வணக்கம், நான் சூரிய பிரகாஷ், பாலப்பம்பட்டி பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். மனித உடலும் ஓர் அதிசயம், அதை பற்றி கூறப்போகிறேன். உடலின் உறுப்புகள் என்னென்ன மேஜிக் செய்கின்றன என்று தனித்தனியாக பார்த்தால் வியப்புதான். மனித உடலில் காணப்படும் தசைகளின் எண்ணிக்கை 639. மனித மூளையில் மொத்தம் 1200 கோடி நரம்பு செல்கள் உள்ளன. மனிதன் இறந்து 3 நிமிடம் கழித்து மூளைக்கு இரத்த ஓட்டம் நின்று விடுகிறது. மூளையில் உள்ள நியூரான்களின் எண்ணிக்கை 1400. மனிதனின் முதுகுத்தண்டு எலும்புகள் 33. மனித மூளையின் எடை 1.4 கிலோ. உடலின் சாதாரண வெப்பநிலை 98.4 ஃபாரன்ஹீட். உடலின் சாதாரண வெப்பநிலை 98.4 ஃபாரன்ஹீட். உடலின் இரத்தத்தின் சராசரி அளவு 5 லிட்டர். உடலின் மெல்லிய சருமம், கண் இமை. ஒரு மனித உடலில் கிடைக்கும் கொழுப்பில் இருந்து 10 சோப்பு கட்டிகள் தயாரிக்கலாம். மனிதனின் கண் நிமிடத்திற்கு 25 முறை மூடி திறக்கிறது. நாம் ஒரு வார்த்தை பேசும்போது நம் முகத்தில் 72 தசைகள் அசைகின்றன. மனித நாக்கின் நீளம் 10 சென்டிமீட்டர். மனித உடலில் கெட்டியான பகுதி பற்களில் உள்ள எனாமல். நமது கால் பாதங்களில் 2.5 லட்சம் வியர்வை சுரப்பிகள் உள்ளது. நாம் வாழ்நாளில் சராசரியாக சாப்பிடும் உணவின் மொத்த அளவு 30,000 கிலோ. நம் உடல் எடையில் 9% இரத்தத்தால் ஆனது, 91% நீர்தான். நம் உடல் முழுவதும் இரத்தம் ஒரு முறை சுற்ற 64 வினாடிகள் ஆகின்றன. நாம் குள்ளமாக இருக்க காரணம் பிட்யூட்டரி சுரப்பி குறைவாக இருப்பது. நாம் வெளியேற்றும் சிறுநீரில் அளவு 96% யூரியா 2% கழிவுப் பொருள்கள் 2% உள்ளன. நாம் பிறக்கும்போது 300 எலும்புகளுடன் பிறக்கிறோம். முழு வளர்ச்சி அடைந்த பின் 206 எலும்புகளே இருக்கும். நாளடைவில் ஒன்றோடொன்று இணைவதால் 94 எலும்புகள் குறைகின்றன. 94 எலும்புகள் குறைகின்றன.
Thank you.